வணக்கம், நான் Dr. Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, பொதுவாவே இந்த வெய்ய காலத்துல ரெண்டு விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மக்களை பாடாப்படுத்தும். ஒண்ணு அதிக வெயில் காரணத்தினால சன்ஸ்ட்ரோக் வர்றது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா அம்மை நோய் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, சிக்கன் பாக்ஸ். சிக்கன் பாக்ஸ் மட்டும் வர்றது இல்ல, வேற விதமான அம்மைகளும் வருது. பட் பிரதானமா வரக்கூடியது என்ன அப்படின்னா சிக்கன் பாக்ஸ், வெரிசெல்லா அப்படிம்பாங்க. இந்த சிக்கன் பாக்ஸ் குழந்தைங்களுக்கு வர்றது உண்டு, பெரியவங்களுக்கு வர்றது உண்டு, எல்லாருக்குமே வர்றது உண்டு. இது வந்து பாருங்க எதனால வருது அப்படின்னா வெரிசெல்லா சோஸ்டர் வைரஸ் அப்படின்ற ஒரு வைரஸ் கிருமி தான் இது வர்றதுக்கு காரணங்க. பொதுவா இந்த வெரிசெல்லால என்ன வரும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிக்கன் பாக்ஸ்ல ஒரு கொப்பளம் மாதிரி வரும், பிளிஸ்டர்ஸ் மாதிரி வரும். அந்த பிளிஸ்டர்ஸ் வந்து பயங்கரமா நமைக்க ஆரம்பிக்கும். அதுக்கும் மேல ஜுரம் இருக்கும், அதுக்கும் மேல ரொம்ப டயர்டா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஃபேஸ்ல நெஞ்சு பகுதியில தான் ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கப்புறம் தான் முதுகுல வர ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லும் விசிறி தள்ள ஆரம்பிக்கும். இதனோட கோர்ஸ் வந்து பாருங்க யூஸ்வலா 1ல இருந்து 2 வாரம் இருக்கும். வைரஸ் அப்படின்னாலே இங்க அது ஸ்லோவா அப்படியே டெவலப் ஆகும், அப்படியே நல்ல பீக்குக்கு போகும், அதுவே நார்மலா ரிசைட் ஆயிடும் இப்படின்றது உண்மை. நம்ம வைரல் நோய் அம்மை நோய் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், மஞ்சள் பூசுவோம், வேப்பில அரைச்சி வைப்போம், இல்ல வேப்பில தலைக்கு வைப்போம், அதுக்கும் மேல வந்து பாருங்க விளக்கெண்ணெய் பூசுவோம். இப்படி நிறைய செய்யறது உண்டுதான். அதுல வந்து இது வேண்டாம், இது செய்யக்கூடாது, அது வைத்தியம் தான் பண்ணணும் அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா more than a medical profession, beyond a doctor I'm a more spiritual person. அப்ப ஒரு சைடு நம்ம அம்பிகைக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மைக்கு இந்த மஞ்ச வேப்பிலை இதெல்லாமே வைக்கிறது ஒரு விதத்துல நல்லது தாங்க. பட் பியாண்ட் that நம்ம மெடிக்கலையும் சில விஷயங்கள் செய்யணும். ரெண்டும் சேர்ந்து நீங்க செய்யுங்க, சரிங்களா? பொதுவா வைரஸ்க்கு எஃபெக்டிவான ஆன்டிவைரஸ் அப்படின்றது எதுவும் கிடையாது. பட் இருந்தாலும் சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நம்ம கொடுக்கணும், புரியுதுங்களா? சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா 100 பேருக்கு இந்த சிக்கன் பாக்ஸ் வருது அப்படின்னா 10 பேருக்கு வந்து பாருங்க அது நுரையீரல் சார்ந்த காம்ப்ளிகேஷன், நியூமோனியா அப்படிம்பாங்க, அது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க மூளையில இன்ஃபிளமேஷன், பிரெயின் இன்ஃபிளமேஷன் வாங்க, அது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு, எல்லாருக்கும் கிடையாது. அப்ப இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்கு, அம்மை போட்டிருக்குன்னா அந்த அம்மைக்கான சிம்டமேட்டிக்கான அறிகுறிகளுக்கான மருந்துகள் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். இது ஹோமியோபதியில இருக்கு, நீங்க கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அதுக்கும் மேல வந்து பாருங்க இதுக்கு வந்து பாருங்க வேக்சினேஷன் இருக்குங்களே அப்படின்னு கேட்டா ஆமாங்க, வெரிசெல்லா வேக்சினேஷன் இருக்குதான். நிறைய பேர் வந்து வேக்சினேட்டட் தான். ஆனா வேக்சினேஷன் போட்டவங்களுக்கு இது வந்து வெரிசெல்லா சோஸ்டர் வைரஸ்னால இந்த சிக்கன் பாக்ஸ் வரவே வராது அப்படின்றது கிடையாதுங்க. அப்ப வேக்சினேஷன் போட்டவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தடுப்பூசி போட்டவங்களுக்கும் இது வர்றது உண்டு, தடுப்பூசி போடாதவங்களுக்கும் வர்றது உண்டு. தடுப்பூசி போட்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரேக் த்ரூ சிக்கன் பாக்ஸ் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி வர்றது உண்டு.
தடுப்பூசி போடாதவங்களுக்கு ஆப்வியஸ்லி சிக்கன் பாக்ஸ் நல்லாவே வரது உண்டு. அந்த பிரேக் த்ரூ சிக்கன் பாக்ஸ்னா என்னன்னா, அந்த சிக்கன் பாக்ஸ் வரும், அதனோட வீரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. தடுப்பூசி போடாதவங்களுக்கு அந்த வீரியம் ஜாஸ்தி வரும் அப்படின்றாங்க. அதே மாதிரி பாருங்க, immuno compromised personalities. Immuno compromised பர்சனாலிட்டிஸ்னா ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம இருக்கு, இந்த எய்ட்ஸ் மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, some sort of auto immune disorder, இந்த மாதிரி 2-3 டயபெட்டிஸ் இருக்கு, கூட ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருக்கு, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? மெடிசன் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி personalities they are more prone for this chicken pox அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப சிக்கன் பாக்ஸ் வந்துடுச்சுங்க. நீங்க சொன்ன மாதிரி நாங்க வந்து வேப்பில, மஞ்சள், இந்த குளியல் எல்லாமே பண்றோம். நாங்க வந்து ட்ரெடிஷ்னலி ஸ்பிரிச்சுவலி நிறைய விஷயம் செய்யறோம். சிம்டமேட்டிக்கலி ஹோமியோபதி மெடிகேஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஜுரம் இருக்கா, ஜுரத்துக்கான மெடிகேஷன்ஸ் கொடுக்கணும். புரியுதுங்களா? பிளிஸ்டர்ஸ் ரொம்ப நமைச்சல் எடுக்குதா, நமைச்சலுக்கான மெடிசன் கொடுக்கணும். சிலருக்கு அந்த பிளிஸ்டர்ஸ், அந்த கொப்பளங்கள் சீழு கோத்து சூப்பர் இம்போஸ்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும். அப்ப மேல மஞ்சள் பூசுறது, வேப்பில இருக்கிறதோட கூட உள்ள ஆன்டிபாக்டீரியல் ஏஜென்ட்ஸ் கொடுக்கணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம உணவு முறைகள் அப்படின்றத கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதாவது ஒரு நாளைக்கு அவங்க பெரியவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தா 2 லிட்டர் தண்ணி ஃபோக்கஸ் பண்ணுங்க. பெரியவங்களா இருந்தா 3 லிட்டர் தண்ணி குடிக்க வைங்க. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய இடத்த ரொம்ப சுத்தமா வைங்க. தேவையில்லாம மத்தவங்க வந்து உள்ள வர்றது, அவங்கள பாக்குறது அதெல்லாம் வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விதத்துல இவங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. இது வந்து பாருங்க, ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்கள, சிக்கன் பாக்ஸ் இருக்கவங்கள தொட்டாங்க அப்படின்னாலும் டைரக்ட் கான்டாக்ட் மூலியமா அது வந்து it's highly contagious, பரவக்கூடும், அவங்களுக்கு வரக்கூடும். ரெண்டாவது இவங்களோட இன்ஃபெக்ஷன் அதிகமாகும். மூணாவது இவங்க இரும்பும் போது தும்பும் போது அந்த ரெஸ்பிரேட்டரி டிராப்லெட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த சளி மாதிரி திரவம் மாதிரி தும்பும் போது அது வர்றதுனால அந்த மூக்குல இருந்து வரக்கூடிய திரவம் சளி இதனால மத்தவங்களுக்கு பரவறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஒண்ணு இவங்களுக்கு இருக்க இன்ஃபெக்ஷனே அதிகமாகும், இன்னொன்னு அவங்களுக்கும் பரவும். அப்ப யாரையுமே வந்து வீட்டுக்குள்ள விடாம நம்ம வந்து இவங்களை கொஞ்சம் தனிமைப்படுத்தி வைக்கிறது அப்படின்றது நல்லது. இந்த மாதிரி அம்மா இருக்க அவங்களுக்கு உடம்பு பயங்கர நமைக்குது, உடம்பெல்லாம் எரியுது அப்படின்றாங்க, அதனால ஏசி போட்டுட்டு கூட நாங்க எல்லாருமே ஒரே ஏசி படுத்துக்கிறோம் அப்படின்னா அதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து அவங்கள தனியா தான் படுக்க வைக்கணும். ஏசி போட்டிருந்தா போடுங்க, அவங்க தனியா ஏசி ரூம்ல இருக்கணும், நீங்க வெளியே இருக்கணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? உணவு முறையில நான் முன்னமே சொன்ன மாதிரி 3 லிட்டர் தண்ணி, சின்ன குழந்தைங்களா இருந்தா, சின்ன பிள்ளைங்களா இருந்தா 2 லிட்டர் தண்ணி. அது இல்லாம இளநீ வந்து ஃப்ரீக்வெண்டா கொடுங்க. மத்தியானம் கொஞ்சம் தயிர் கொடுங்க, பால் கொடுங்க. காய்கறி கொடுக்குறீங்க அப்படின்னா எளிதில் செரிமானமாகக்கூடிய காய், சுரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், கேரட்டு, இந்த மாதிரி தயிர் சாதத்துக்கு போட்டு கொடுங்க. உப்பு கம்மியா போட்டு கொடுங்க. நிறைய எண்ணெய் போட்டு தாளிக்கிறது, கவுச்சி கொடுக்கறது. இதுல வந்து சிலர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சிக்கன் பாக்ஸ் இருக்குன்னா கவுச்சி கொடுத்தா அந்த அம்மை வந்து போயிடும் அப்படின்னு கவுச்சி முகர சொல்லுவாங்க. இப்ப மீன் எடுத்து சாப்பிடாதவங்கள அந்த மீனை டப்பால போட்டு அதை முகர சொல்லுவாங்க. அது வந்து பாருங்க, கவுச்சி கொடுக்கறத விட பெஸ்ட் என்னன்னா ஃப்ரூட்ஸ் கொடுங்க. ஃப்ரூட்ஸ்லயும் வந்து பாருங்க, மாதுளம்பழம் ஜூஸ், சாத்துக்குடி, சர்க்கரை கம்மியா போட்டு கொடுங்க, இல்ல சர்க்கரை இல்லாம கூட கொடுக்கலாம். குழந்தைங்க அப்படின்னா கொஞ்சமாவது தேன் போட்டு கொடுங்க, சரிங்களா? அப்ப மாதுளம்பழம் ஜூஸ் பிளெயினா மாதுளம்பழம் பால்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே வந்து ஜூசர்ல போட்டு கொடுங்க. மாதுளம்பழம் ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ். சாத்துக்குடி ஜூஸ்னா குளுக்கோஸ் போட்டு கொடுங்க, சர்க்கரை வேண்டாம், சரிங்களா? அதுக்கப்புறம் தர்பூசணி பழம், இந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஈரமான பழங்கள், திராட்சை பழங்கள், இந்த மாதிரி நீங்க கொடுக்குறீங்க. கொய்யா பழம் கொடுக்கலாம், கொய்யா பழம் ஜூஸ் கூட போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ், இந்த மாதிரி நீங்க கொடுக்கும் போது அவங்களுக்கு இந்த அம்மையினோட தாக்கம் வந்து நிறையவே குறையும். அதுக்கும் மேல நான் முன்னமே சொன்ன மாதிரி சிம்டமேட்டிக் ஹோமியோபதிக் மெடிசன்ஸ் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணுங்க. தண்ணி குடிக்க வைங்க. மேக்சிமம் அந்த மாதிரி எதிர் வீடு, பக்கத்து வீடு, 2 வீடு 3 வீடு தள்ளி அம்மை இருக்கு அப்படின்னா கூட நீங்க வந்து அவங்க கிட்ட கான்டாக்ட் இல்லாத மாதிரி, அவங்க வீட்டு சைடு போகாத மாதிரி பாத்துக்கோங்க. எதனால அப்படின்னா கண்டேஜியஸ் பரவக்கூடியது அப்படின்றதுனால. அதுவும் இல்லாம அந்த ஏரியால இந்த மாதிரி சிக்கன் பாக்ஸ் பிரேக் அவுட் ஆயிருக்கு அப்படின்னா நீங்க வரக்கூடாது அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல நிறைய இளநீ குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, குளிர்ச்சியான பழங்கள் சாப்பிடுறது, நல்ல வந்து பாருங்க தயிர் எடுத்துக்கிறது, மோர் எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா இந்த வெய்ய காலத்துல இந்த அம்மை நோயை பத்தி பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.